Welcome back to my channel. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறோம். அது வந்து அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சிட்டோம். அதில் வந்து நம்ம ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு சீரகம் சோம்பு. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது உப்பு சேர்த்தோம்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கும். தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அப்போ தான் தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்து வரும். பாருங்க, நம்ம கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்கிறோம். இப்போ அதில் வந்து வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அது வதங்கினதுக்கப்புறம் அந்த ஆயிலே வந்து நம்ம கத்திரிக்காய் சேர்க்கணும். ஏன்னா ஆயிலே கத்திரிக்காய் வெந்துச்சுன்னா கத்திரிக்காய் வந்து குழையாது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆயிலே கத்திரிக்காய் வந்துச்சுன்னா கத்திரிக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு குழையாது, நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும். இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இங்கே நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அதை நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் கார குழம்புக்கு வந்து புளி கொஞ்சம் மிச்சமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லுவேன். நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் கார குழம்பு செய்கிறோம், அது வந்து ரொம்ப தண்ணி வச்சா தண்ணியாக இருந்துச்சுன்னா கார குழம்பு அவ்வளோவா ருசியாக இருக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கிரேவி பதத்துக்கு செஞ்சுக்கலாம். கிரேவி பதத்துக்கு செஞ்சோம்னா அது வந்து நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றி தண்ணி ஆகிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். இது கொஞ்சம் வெந்து சுண்டி வந்துச்சுன்னா அந்த மிளகாத்தூள் வாசனை, அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு சுண்டி வந்த பிறகு நம்ம இறக்குனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து கிரேவி பதத்துக்கு வந்துடும். இப்போ வெந்துட்டு பிறகு வந்து பார்க்கலாம். பாருங்க, மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சோம். நம்மளுக்கு கத்திரிக்காய் சீக்கிரமாக வெந்துடும். ஆல்ரெடி ஆயிலில் வெந்துட்டுருக்குது. நம்மளுக்கு அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. நம்மளுக்கு வந்து இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டால் நம்மளுக்கு சூப்பரான சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி. நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி எல்லா பொருள்களையும் ஃபாலோ பண்ணி நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு நீங்களும் செய்யலாம், சுவைச்சு சாப்பிட்லாம்.